Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ள ஒரு அருமையான சூப்பரான வீடாக நண்பர்களை பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கலெக்டரேட்டு பக்கத்தில் தான் நண்பர்களே அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் கலெக்டரேட்லேருந்து நமக்கு ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு சூப்பராகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் தெற்கு பார்த்த மனையில் நமக்கு ராஜயோகம் பேசக்கூடிய அருமையான வீடு நண்பர்களே. ரெண்டு பெட்ரூம் வச்சு நமக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி சூப்பராகவே நமக்கு ரெடியாக சேலுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தோம்னா நம்ம 27 லட்ச ரூபா தான் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான் நண்பர்களே. இந்த வீட்டுக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா முழுவதுமே லோன் போட்டுக்கலாம் நண்பர்களே. லோன் ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா நம்மளே நம்ம சேனல் மூலமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இந்த வீட்டோடைய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ தெரிஞ்சு பார்த்துக்கலாம். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dream House channel.